வணக்கம். இன்று குதிரைவாலி அரிசியின் பயன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். செரிமானம், மலச்சிக்கல் ரெண்டு வராமல் தடுக்கணுமா? தானியங்கள் எப்போதுமே உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யக்கூடிய பொருள். அந்த தானியங்களால் சிறப்பு வாய்ந்தது குதிரைவாலி அரிசி. உடலில் குளுக்கோஸ் அதிகரிப்பதை படுத்தப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு குதிரைவாலி ஏற்ற உணவாக உள்ளது. குதிரைவாலி அரிசியில் குறைந்த அளவே கலோரி உள்ளது. நாம் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் அரிசி, கோதுமை உணவை காட்டிலும் கலோரியின் அளவு மிக குறைவு. அதோடு நார்ச்சத்தும் மிகுந்திருக்கும் உணவாகவே இது இருக்கிறது. குதிரைவாலி அரிசியில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin K, இரும்பு, மெக்னீசியம், காப்பர் போன்ற சத்துக்கள் நிறைவாக இருக்கின்றது. உடலுக்கு தேவையான புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், பி கரோட்டின், மாவுச்சத்து, கால்சியம் போன்ற குதிரைவாலி அரிசியில் இருக்கும் அதிகம். மலச்சிக்கல் பிரச்சனை உண்டாகாமல் தடுக்க முடியும். செரிமான கோளாறுகள் வராமல் தடுக்கலாம். குதிரைவாலியில் இருக்கும் ஸ்டார்ச் ரெசிடென்ட் செரிமானத்துக்கு பெரிதும் துணையாகவும் நீரிழிவு நோயாளிகளுக்கு குதிரைவாலி அரிசி ஏற்ற உணவு. குதிரைவாலி இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவை மெதுவாக வெளியிடுவதால் சர்க்கரை நோயாளிகள் அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை அடிக்கடி உணவுகள் எடுத்துக்கொண்டால் சர்க்கரை எப்பொழுதும் கட்டுக்குள் இருக்கும். இதில் இருக்கும் பீட்டோகரோட்டின் கண் சம்பந்தமான கோளாறுகளை வரவிடாமல் தடுக்கும். குதிரைவாலி அரிசி சிறுநீர் பெருக்கும் தன்மை கொண்டது. இது உடலில் இருக்கும் அதிகப்படியான உப்பை கரைத்து வெளியேற்றும். இவை நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் போன்று செயல்படுவதால் உடலில் இருக்கும் நச்சை நீக்க உதவுகிறது. குதிரைவாலியை சாப்பிடும் முறையை தெரிந்து கொள்வோம். இதை ஒரு மணி நேரம் ஊற வைத்து அதன் பிறகு நன்கு வேக வைத்து வாரத்திற்கு மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை எடுத்துக்கொள்ளலாம். வளரும் குழந்தைகளுக்கு அவர்களது உடல் எடை, உயரம் பொறுத்து குதிரைவாலி சேர்த்து கொள்ளலாம். கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகள் அவ்வப்போது குதிரைவாலி அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். உடலுக்கு வேண்டிய ஆற்றல் குதிரைவாலி அரிசியில் தரும் என்பதில் மாற்றமில்லை. இப்பொழுது குதிரைவாலி அரிசியின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.